போட்டித் தேர்வில் வெற்றி பெற கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவ நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன், நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினம் ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வுல முக்கியமான சில விஷயங்கள் பார்க்க போறோம். அதுல குறிப்பிடத்தக்க விஷயங்கள் ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன், அப்புறம் தாவோஸ், சுவிட்சர்லாந்தின் தாவோஸ் நகரில் நடைபெற்ற உலக பொருளாதார பெருமன்றத்தில் எடுக்கப்பட்ட சில முக்கியமான முடிவுகள், தமிழ்நாட்டில் மொழிப்போர் தியாகிகளுக்கான புதிய நினைவிடம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்றைக்கு புதிய பாடத்திட்டத்தின்படி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம். அதே மாதிரி தினம் ஒரு திட்டம், அதே மாதிரி முக்கியமான விஷயமாக நிறைய கேள்விகளும் நம்ம கேட்க போறோம். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. இன்றைய தினத்திற்கான முக்கியமான சில விஷயங்கள்ல ஜனவரி மாதத்திற்குரிய அனைத்து முக்கிய தினங்களையும் நம்ம இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ண போறோம். ஆரம்பிக்கலாமா? அதற்கு முன்ற முன்னதாக இன்றைய தினத்திற்கான நடப்பு நிகழ்வு ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பாருங்க. பொருளாதார செய்திகள் பாருங்கம்மா. பொருளாதார செய்திகள், அறிவியல் தொடர்பான செய்திகளுக்கு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்க சொல்லுவோம். அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜில ஓகே ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் அப்படிங்கிற ஒரு ராக்கெட். ஓகே, நம்ம ஏற்கனவே தெரியும் இஸ்ரோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எல்வி, அடுத்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எல்வி, அடுத்து எஸ்எஸ்எல்வி. ஓகேவா, இந்த மூன்று வகையான ராக்கெட்டை வந்துட்டு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்எல்வி. ஓகேவா, இந்த ஜிஎஸ்எல்வில எஃப் பிப்டீன் ராக்கெட் வந்து செலுத்த போறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படிங்கறத பார்க்கலாம் பாருங்க. நாட்டின் வழிகாட்டுதல் பயன்பாட்டுக்கான என்விஎஸ் டூ, இந்த ராக்கெட் பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த செயற்கைக்கோளோட பேரு என்விஎஸ் டூ. ஓகேவா, செயற்கைக்கோள் ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட் மூலம் வரும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி விண்ணில் செலுத்தப்படுகிறது. ஓகேவா, என்ன விஷயம் சொல்லி பாருங்க. அமெரிக்காவிற்கு ஜிபிஎஸ், ஜிபிஎஸ் வசதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா, குளோபல் பொசிஷனிங் சிஸ்டம் அப்படின்னு சொல்றது அமெரிக்கா நாட்டிற்கு சொந்தமானது. ஓகேவா, அமெரிக்காவுக்கு ஜிபிஎஸ் போல நம் நாட்டில் தரைப்படை, ஓகேவா, கடற்படை, வான்வழி போக்குவரத்து, ஓகேவா, பாதுகாப்பு பயன்பாட்டிற்கு உதவும் இந்திய மண்டல வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் அமைப்பு. ஓகேவா, அது என்ன சொல்லுவாங்க? ஐஆர் என்எஸ்எஸ் அப்படி சொல்லுவாங்க. சரிங்களா, Indian regional navigation satellite system. ஓகேவா, இதோட விரிவாக்கம் என்னமா? Indian regional navigation satellite system அப்படிங்கிற இந்த ஐஆர்என்எஸ் என்ற செயற்கைக்கோளை உருவாக்க இஸ்ரோ முடிவு செய்தது. சரிங்களா, அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க அப்படிங்கறத பாருங்க. இந்த ஐஆர்என்எஸ்எஸ்க்கு என்ன விரிவாக்கம் அப்படி கூட எக்ஸாம்ல கேட்கலாம், கவனமா இருக்கும். ஓகேவா, சரி பாருங்கம்மா. இதற்காக ஐஆர்என்எஸ்எஸ் வரிசையில் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை, சரிங்களா, அந்த காலகட்டங்கள்ல எட்டு வழிகாட்டுதல் செயற்கைக்கோள்களை வெற்றிகரமாக இஸ்ரோ விண்ணில் நிலை நிலை நிறுத்தியுள்ளது. எப்ப இருந்து எப்ப வரைக்குமா? டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருந்து எயிட்டீன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு அந்த செயற்கைக்கோளை வந்து என்ன பண்ணிருக்காங்க, விண்ணில் வெற்றிகரமாக இஸ்ரோ செலுத்தியிருக்கிறாங்க. சரியா, இதற்கு பிறகு பாருங்க, இதன் மூலம் இந்தியாவிற்கு பிரத்யேக வழிகாட்டியாக நேவிக் கருவி, நேவிக், ஓகேவா, நேவிக்னா ஆக்சுவலா எப்படி எழுதணும், நேவிக், ஓகேவா, நேவிகேஷன் வித் இந்தியன் கான்ஸ்டலேஷன். இந்த நேவிக்கோட விரிவாக்கம் என்ன? நேவிகேஷன் வித் இந்தியன் கான்ஸ்டலேஷன். ஓகேவா? இந்த நேவிக் தொழில்நுட்பம் வடிவமைக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. அப்ப நம்ம ஏற்கனவே எதை நம்பி இருந்தோம்? அமெரிக்காவின் ஜிபிஎஸ், அதற்கு பதிலாக உருவாக்கப்பட்டுள்ளது நேவிக் வசதி. ஓகேவா? இந்த நேவிக் மூலம்தான் நமது நாட்டின் கண்காணிப்பு பணிகள் இப்போது சிறப்பாக மேற்கொள்ளப்படுகின்றன. ஓகேவா? அமெரிக்காவை நம்ம இனிமே என்ன பண்ண பண்ண வேண்டியதில்லை, நம்பி இருக்க வேண்டியது இல்லை. அந்த ஜிபிஎஸ் தான் நமக்கு தேவை அப்படிங்கிற மாதிரி கிடையாது, நேவிக்கே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இதையடுத்து ஐஆர்என்எஸ் திட்டத்தில் தற்போதைய காலத்துக்கு ஏற்ப மேம்படுத்தப்பட்ட செயற்கைக்கோள்களை விண்ணில் நிலைநிறுத்த இஸ்ரோ திட்டமிட்டது. ஓகேவா? இந்த ஐஆர்என்எஸ் வரிசையில அடுத்து அப்கிரேட் பண்ண சில செயற்கைக்கோள்களை நம்ம செலுத்துறதுக்கு யார் முடிவு பண்ணாங்க? இஸ்ரோ. என்ன பண்ணிருக்காங்க அப்படிங்கறத பாருங்க. பாருங்க, அதன்படி ஓகேவா ஐஆர்என்எஸ்எஸ் ஓகேவா ஒன் ஜிக்கு மாற்றாக ஏற்கனவே இதை அனுப்பிட்டாங்க, அதுக்கு மாற்றாக ஓகேவா என்விஎஸ் ஜீரோ ஒன் செயற்கைக்கோள் கடந்த மே இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று விண்ணில் செலுத்தப்பட்டது. இதுதான் முக்கியம் பாருங்க. என்விஎஸ் ஜீரோ ஒன் அப்படிங்கிற அந்த செயற்கைக்கோள் செலுத்தப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே இருபத்தி ஒன்பது. சரியா? அடுத்து தொடர்ந்து தற்போது இதுதான் அடுத்து அனுப்ப போறாங்க ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. சரியா? தற்போது ஐஆர்என்எஸ்எஸ் ஒன் இ செயற்கைக்கோளுக்கு மாற்றாக அதிநவீன N V S zero two N V S zero two என்ற செயற்கைக்கோளை இஸ்ரோ வடிவமைத்துள்ளது. ஓகேவா? இந்த செயற்கைக்கோள் ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட் மூலமாக ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து எப்போ வரும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று அதிகாலையில் விண்ணில் ஏவப்பட உள்ளது. சரிங்களா? இதற்கு பதிலாக என்விஎஸ் ஜீரோ ஒன் செயற்கைக்கோளுக்கு பதிலாக என்விஎஸ் ஜீரோ டூ செலுத்த போறாங்க. கவனமா இருங்க. அதற்கு பயன்படுத்தக்கூடிய அந்த ராக்கெட்டுக்கு என்ன பேரு? ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் ராக்கெட். ஓகேவா? பாருங்க. அடுத்து இந்த என்விஎஸ் செயற்கைக்கோள் சரிங்களா எவ்வளவு எடை கொண்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்டது. இந்த செயற்கைக்கோள் செலுத்திய பிறகு இதற்கான ஆயுள் காலம் எத்தனை ஆண்டுகள் இருக்கும்? பத்து ஆண்டுகள் இருக்கும். சரிங்களா? அடுத்து இதில் எதெல்லாம் இருக்கும் சொல்லி பாருங்க. எல் ஒன், எல் ஃபைவ் மற்றும் எஸ் பேண்ட் அப்படிங்கிற இந்த டிரான்ஸ்பாண்டர்கள். ஓகேவா? உள்நாட்டு தொழில்நுட்பத்தில் தயாரான அணு கடிகாரம் உள்பட பல்வேறு மேம்படுத்தப்பட்ட அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் இடம்பெற்றுள்ளன. இதுல என்விஎஸ் ஜீரோ டூ. ஓகேவா? அடுத்து பாருங்க, இது இது மற்ற செயற்கை கோள்களுடன் இணைந்து ஏற்கனவே இஸ்ரோ அனுப்பிய இந்த பிற செயற்கை கோள்களுடன் இணைந்து ஓகேவா தரை, கடல் மற்றும் வான்வழி போக்குவரத்தை கண்காணிக்கும். இது தவிர பேரிடர் காலங்களில் துல்லிய தகவல்களை தெரிவிக்கும் வகையில் இந்த செயற்கைக்கோள் பயன்படுத்தப்பட உள்ளது. அப்ப நம்ம என்ன பாக்குறோங்க, என்விஎஸ் ஜீரோ டூ அப்படிங்கிற ஒரு செயற்கைக்கோள் அனுப்ப போறாங்க ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி. சரியா? அதற்கு பயன்படுத்தப்பட உள்ள ராக்கெட்டுக்கு என்ன பேரு? ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன். சரிங்களா? இஸ்ரோவின் தற்போதைய தலைவராக யார் இருக்காங்கம்மா சொல்ல பார்க்கலாம். அடுத்த தலைவராக நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி, ஏன்னா இதை நம்ம நிறைய வாட்டி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இன்றைய தினத்திற்கான முதல் கேள்வி, இஸ்ரோவின் தற்போதைய மற்றும் பதினோராவது தலைவர் யார்? ஓகேவா? முடிஞ்சா கடைசி ஒரு மூன்று தலைவர்களையும் முதல் தலைவர் யாருங்கிறது நீங்க பதிலா சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும். சரிங்களா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமா? அடுத்த முக்கியமான செய்தி பாருங்கம்மா, தமிழ்நாடு தொடர்பான ஒரு செய்தி. சரியா? தலைப்பு செய்திகள் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஸ்டார்டிங்ல இதை நம்ம சொல்லியிருந்தோம். இங்க பாருங்க, மொழிப்போர் தியாகிகள் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடம். சரிங்களா? தமிழ்நாட்டுல மொழிப்போர் தியாகிகள் தினம் எந்த தேதியில் கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. சரியா? அதை முன்னிட்டு இந்த மொழிப்போர் தியாகிகளின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடம் சரிங்களா தற்போது தமிழக முதல்வரால் இன்று ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி திறக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே அந்த நினைவிடம் தந்தை பெரியார் அவர்களால் திறக்கப்பட்டது. ஓகேவா? அதை பத்தி நம்ம டீட்டெயில் அங்க பார்க்க போறோம். பாருங்க, சென்னையில் அமைந்துள்ள இந்த மூலக்கொத்தளத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிர் நீத்த நடராஜன் மற்றும் தாளமுத்து ஆகியோரின் புதுப்பிக்கப்பட்ட நினைவிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்று ஜனவரி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திறந்து வைத்தார். சரிங்களா? ஏற்கனவே இருந்திருக்குது சென்னை மூலக்கொத்தளத்தில். ஓகேவா? பேக்ரவுண்ட் பாருங்க, இந்தி எதிர்ப்பு போரில் சிறை சென்று உயிர் நீத்த நடராஜன், ஓகேவா, அவர் உயிரிழந்த ரெண்டு பேருமே உயிரிழந்த ஆண்டு எந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் தேர்ட்டி நைன்ல தான் உயிரிழந்திருக்கிறாங்க. ஓகேவா? பாருங்க, நடராஜன் அவர்கள் பார்த்தீங்கன்னா பதினைந்து ஒன்று ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்றும், தாளமுத்து அவர்கள் சரிங்களா பதினொன்று மூன்று ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது அன்றும் இருவரும் என்ன பண்ணிருக்கிறாங்க? உயிர் இழந்திருக்கிறாங்க. ஓகேவா? இருவரின் தியாகத்தை போற்றும் வண்ணம் சரிங்களா நினைவிடத்தை சென்னை மூலக்கொத்தளத்தில் தந்தை பெரியார் அவர்கள் சரிங்களா திறந்து வச்சிருக்கிறாங்க. ஓகேவா? தற்போது என்ன பண்ணிருக்கிறாங்க? அந்த புதுப்பிக்கப்பட்ட அந்த மொழிப்போர் தியாகிகளுக்கான நினைவிடம் நினைவிடம் தற்போதைய முதல்வர் அவர்களால் திறக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் tamil மொழி தியாகிகள் தினம், சரி, மொழிப்போர் தியாகிகள் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. கண்டிப்பா சொல்றேன், இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு செய்தி, விட்டுறாதீங்க மக்களே. ஓகேவா? அடுத்து போலாமா? அடுத்து பாருங்க, பொருளாதார செய்தி. சரியா? பொருளாதார செய்தி என்னன்னு சொல்லி பாருங்க. உலக பொருளாதார மன்ற கூட்டம், சரி, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரம் சொல்லுவாங்க, W E F, World Economic Forum எப்பவுமே எங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சுவிட்சர்லாந்து நாட்டின் தாவோஸ் அப்படிங்கிற அப்படிங்கிற இடத்துல நடைபெறும். டாவோஸ் தாவோஸ் டாவோஸ். ஓகேவா? சரி பாருங்க, உலக பொருளாதார மன்ற கூட்டம் சுவிட்சர்லாந்தின் தாவோஸ் நகரில் நடைபெற்றது. இந்த மாநாட்டிற்கு இந்தியாவின் சார்பில் தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா தற்போது ரயில்வே துறை அமைச்சர், ஓகேவா, தொலை தொலைத்தொடர்பு அமைச்சராக இருக்கிற அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள். ஓகேவா? இவருக்கு கீழே ஒரு மூன்று மாநிலங்களின் முதல்வர்களும் சில மாநிலங்களின் பிரதிநிதிகளும் கலந்துகிட்டாங்க. சரிங்களா? பாருங்க, இந்த மாநாட்டில் மகாராஷ்டிரா முதல்வர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தேவேந்திர பட்னாவிஸ், ஆந்திராவின் முதல்வர் சந்திரபாபு நாயுடு, அதுக்கப்புறம் நம்மளோட அண்டை மாநிலமான தெலுங்கானா மாநிலத்தின் முதல்வராக இருக்கிற ரேவந்த் ரெட்டி ஆகிய மூன்று முதல்வர்களும் இந்த அஸ்வினி வைஷ்ணவ் அவருடன் சேர்ந்து மாநாட்டில் கலந்துகிட்டாங்க. சரிங்களா? ஓகே, பாருங்க, இந்த மாநாட்டின் முடிவில் சரிங்களா நிறைய முதலீடுகள் தொடர்பான ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. அதுல இந்தியாவிற்காக கிடைத்த அந்த முதலீட்டு ஒப்பந்த தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபது லட்சம் கோடி, இருபது லட்சம் கோடி. சரியா? அதுல அதிகபட்சம் எந்த மாநிலத்தில் அந்த முதலீடு தொடர்பான ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு அப்படிங்கறத நம்ம இங்க பார்க்க போறோம். பாருங்க, இந்த மாநாட்டில் சரியா உலக பொருளாதார பெருமன்ற மாநாட்டில் பதினைந்து புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் கோடி மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் மகாராஷ்டிரா அரசு கையெழுத்திட்டுள்ளது. சரிங்களா? அப்ப பாத்துக்கோங்க, இந்த சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற அந்த மாநாட்டில் இந்தியா ஈர்த்த மொத்த முதலீட்டு தொகை இருபது லட்சம் கோடி. அதுல பதினைந்து புள்ளி ஏழு ஜீரோ லட்சம் கோடியை எந்த மாநிலம் மட்டுமே ஈர்த்திருக்கிறாங்க? மகாராஷ்டிரா மாநிலம். சரி, அந்த மாநிலத்தின் முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ். சரிங்களா? ஓகே, பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்து போலாமா? அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறியீடு, ஒரு தரவரிசை. சரிங்களா? நிதி ஆயோக் அமைப்பு வெளியிடுற எல்லா தரவரிசையும் ரொம்ப முக்கியமானது. இப்ப ரீசெண்டா முதல் முறையாக ஒரு இண்டெக்ஸ் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன இண்டெக்ஸ், அதுல எந்த மாநிலம் முதலிடத்துல இருக்கு, தமிழ்நாடு என்ன கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? பாருங்க, நிதி ஆயோக்கின், சரி, நிதி ஆயோக்கின் ஓகேவா, நிதி சுகாதார குறியீடு, சரி, பினான்சியல் ஹெல்த் இண்டெக்ஸ், அதான் நம்ம கொடுத்திருக்கோம் பினான்சியல் ஹெல்த் இண்டெக்ஸ். இந்தியாவின் ஜிடிபி, சரி, இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி, மக்கள் தொகை, மொத்த பொது செலவினம், வருவாய், ஒட்டுமொத்த நிதி நிலைத்தன்மை ஆகியவற்றிற்கு மாநிலங்களின் பங்களிப்பு அடிப்படையில் சரியா முதல் முறையாக நிதி ஆயோக் அமைப்பானது ஒரு குறியீட்டை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுக்கு தான் என்ன பேரு? நிதி வள குறியீடு அல்லது நிதி சுகாதார குறியீடு. அதை எப்படி சொல்லுவாங்க? பினான்சியல் ஹெல்த் இண்டெக்ஸ் அப்படி சொல்லுவாங்க. இந்த ரெண்டு பேரை எதுக்கு கொடுத்திருக்கோம் அப்படின்னா, ஒரு செய்தித்தாள நிதி சுகாதார குறியீடுங்கிற வார்த்தை வந்திருக்குது, இன்னொரு செய்தித்தாள நிதி வள குறியீடு. ரெண்டும் மீனிங் ஒண்ணுதான், கவனமா இருங்க. சரிங்களா? இந்த பட்டியலில் சரிங்களா இந்த பாத்தீங்கன்னா மக்கள் தொகை, மொத்த பொது செலவினம், வருவாய், இந்த மாதிரி சில சில குறியீடுகளை அடிப்படையாக கொண்டு வெளியிட்ட அந்த அறிக்கையில் ஓகேவா இந்த பட்டியலில் அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு புள்ளிகளுடன் ஓகேவா நிதி வளம் நிறைந்த மாநிலங்களில் ஒடிசா முதலிடத்தை பெற்றுள்ளது. எந்த மாநிலம்? ஒடிசா. வழக்கம் போல இந்த மாதிரி ஒரு லிஸ்ட் வந்துச்சுனாலே எந்த மாநிலம் தான் எல்லாத்துக்கும் ஞாபகம் வரும்? மகாராஷ்டிரா மாநிலம், குஜராத், அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. இந்த ஒட்டுமொத்த குறியீட்டில் முதலிடத்தை பெற்றுள்ள மாநிலம் ஒடிசா. அவங்க பெற்ற புள்ளி அறுபத்தி ஏழு புள்ளி எட்டு ஆறு ஏழு எட்டு. இந்த நம்பர் வரிசையை பார்த்துக்கோங்க. ஆனா இடையில டாட் வருது, மறந்துடாதீங்க. சரிங்களா? இந்த அறிக்கை வெளியிட்டது யாரு? நிதி ஆயோக் அமைப்பு. நிதி ஆயோக் அமைப்பிற்கு எப்பவுமே யாருமா தலைவரா இருப்பாங்க?
பிரதமர் அவர்கள் தான் தலைவராக இருப்பாங்க. அந்த தற்போது நிதி ஆயோக் அமைப்பின் துணைத் தலைவராக இருப்பவர் சுமன் பெரி. அதே மாதிரி சிஇஓ தலைமை செயல் அதிகாரியாக, தலைமை நிர்வாக அதிகாரியாக இருப்பவர் பி we are Subramaniam. சரிங்களா? தனியா நிதி ஆயோக்கை பத்தி ஒரு நம்ம ஒரு வகுப்பு பார்க்கலாம். சரியா? இங்க பாருங்க. அடுத்து சத்தீஸ்கர் மற்றும் கோவா மாநிலங்கள் முறையே ஐம்பத்தி ஐந்து புள்ளி இரண்டு மற்றும் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஆறு மதிப்பெண்களுடன் இரண்டாவது இடத்திலும் உள்ளன. ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த பட்டியல ஒடிசா முதலிடம், இரண்டாம் இடத்துல சத்தீஸ்கர், மூன்றாம் இடத்துல கோவா அமைந்துள்ளது. சரிங்களா? நம்ம எதிர்பார்க்கக்கூடிய தமிழ்நாடோ குஜராத்தோ மகாராஷ்டிராவோ வேற எந்த மாநிலங்களும் வரல. பாத்துக்கோங்க, முதலிடம் ஒடிசா, சத்தீஸ்கர், கோவா. இந்த பட்டியல்ல நிதி ஆயோக் அமைப்பானது முதல் முறையாக வெளியிட்ட நிதி சுகாதார குறியீடு, அல்லது அதுக்கு இன்னொரு பேர் என்ன பார்த்தோம், நிதி வள குறியீடு. சரிங்களா? அடுத்து போலாமா? பாருங்க, இந்த சத்தீஸ்கர், கோவா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, மத்திய பிரதேசம், கர்நாடகம், சரி, ஆகியவை முன்னிலை மாநிலங்கள். இந்த கேட்டகரி பார்த்துக்கோங்க, முன்னிலை மாநிலங்கள் என்ற பிரிவின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ளன. அப்ப தமிழ்நாடு எங்க இருக்கு பார்க்கலாம் பாருங்க. தமிழகம், சரி, தமிழ்நாடு, பீகார், ராஜஸ்தான், ஹரியானா உள்ளிட்ட மாநிலங்கள் பங்களிப்பாளர்கள் என்ற பட்டியலில் மட்டுமே சேர்க்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா முன்னிலை மாநிலங்கள். தமிழ்நாடு எந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது? பங்களிப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு பட்டியல சேர்க்கப்பட்டுள்ளது. எந்த அமைப்பினால்? நிதி ஆயோக் அமைப்பினால். ஓகேவா? பாருங்க, நிதி பற்றாக்குறை, கடன் நிலையற்ற தன்மை உள்ளிட்ட பாதிப்புகளை எதிர்கொண்டு வரும் பஞ்சாப், ஆந்திர பிரதேசம், மேற்கு வங்காளம், கேரளா ஆகிய மாநிலங்கள் விருப்பு நிலை என்ற மோசமான பிரிவின் கீழ் பட்டியலிடப்பட்டுள்ளன. சரிங்களா? என்னென்ன மாநிலங்கள்லாம் நீங்க பாருங்க, ரொம்ப ஃபேமஸான ஸ்டேட் எல்லாமே இதுல வந்து இருக்குது, ஒரு மோசமான பிரிவின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளன. எந்த பிரிவின் கீழ்? விருப்ப நிலை என்ற பிரிவின் கீழ் சேர்க்கப்பட்டுள்ளது. எந்தெந்த மாநிலங்களாமா? ஆந்திரா, பஞ்சாப், மேற்கு வங்காளம், கேரளா, அந்த மாதிரி சில முன் முன்னணி மாநிலங்கள். ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து போலாமாமா? அப்ப இந்த இண்டெக்ஸை மறந்துடாதீங்க, சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதர செய்திகள்ல ஒரு முக்கியமான செய்தி பாருங்கம்மா, இஸ்ரேலுக்கான புதிய தூதர். ஓகேவா? அந்த தூதர்கள்லாம் அவ்வளவு முக்கியம் கிடையாது. ஆனா இஸ்ரேல், ஹமாஸ் அந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்கிறதுனால இந்த நபர் முக்கியத்துவம் பெறுகிறார். பாருங்க, இஸ்ரேல் நாட்டிற்கான இந்தியாவின் புதிய தூதராக சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்டுள்ளவர் ஜே பி சிங் என்று அழைக்கப்படும் ஜிதேந்தர் பால் சிங் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். ஓகேவா? அதே மாதிரி இஸ்ரேல் நாட்டின் தற்போதைய பிரதமராக இருப்பவர் ரொம்ப நாளா இவர் தான் இருக்கிறாரு. யார் அவரு? பெஞ்சமின் நெதன்யாகு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது. ஏன்னா இஸ்ரேலுக்கும் அந்த ஹமாஸ் அந்த குரூப் பார்த்தீங்கன்னா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு. எந்த நாட்டுல? கத்தார் நாட்டில். அதற்கு அப்புறம் எந்த மாதிரி ஒரு நடவடிக்கைகளை, பொருளாதார நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொள்ள போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த வகையில இந்த நபர் முக்கியத்துவம் பெறும் ஒரு நபராக இருப்பார். யாரு? ஜிதேந்தர் பால் சிங். இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கான உறவு தொடர்பாக ஒரு முக்கியமான ஒரு பாலமாக இருப்பவர் இந்த ஜிதேந்தர் பால் சிங். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. அடுத்து போலாமா?
அடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜனவரி மாதத்திற்கான முக்கிய தினங்கள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரே நாள்ல இன்னைக்கு நம்ம கொடுக்க போறோம். சரியா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எப்பவுமே தினங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அத ஜனவரி மந்த் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான தினங்கள் நிறைய இருக்கு. சரி, அதுல செலக்டிவா எது அதிக வாய்ப்புகள் இருக்கோ அது மட்டும் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம் பாருங்க. சரிங்களா? பாருங்கம்மா, முதல் தினமே பாருங்க, ஜனவரி ஒன்றாம் தேதி டிஆர்டிஓ அமைப்பின் நிறுவன தினம். சரி, டிஆர்டிஓனா Defence Research and Development Organisation, இந்தியாவில பாதுகாப்பு துறை தொடர்பான ஒரு மேம்பாட்டு அமைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த டிஆர்டிஓ அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு நைன்டீன் பிப்டி எயிட்ல. ஓகேவா? இந்தியாவில பாதுகாப்பு தொடர்பான ஏவுகணைகள், தளவாடங்கள் எல்லாமே யார் தான் உருவாக்குறாங்க? இந்த டிஆர்டிஓ அமைப்பு. அதே மாதிரி இஸ்ரோ செயற்கைக்கோள்கள் தொடர்பான அந்த தயாரிப்பு செலுத்தும் பணிகளை ஈடுபடுறாங்க. அதே மாதிரி டிஃபென்ஸ் தொடர்பான எல்லா வேலைகளும் யார் இருக்கிறாங்க? டிஆர்டிஓ. இந்த அமைப்பின் தற்போது தலைவராக இருப்பவர் சமீர் காமத். அதையும் மறந்துடாதீங்க. ஓகேவா? அடுத்து ஜனவரி நான்காம் தேதி நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், உலக பிரெய்லி தினம். சில வேர்ல்ட் பிரெய்லி டே. சில லூயிஸ் பிரெய்லி என்ற பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த நபர். ஓகேவா? கண் பார்வையற்றவர்களுக்கான எழுத்து முறையை கண்டறிந்தவர். அவருடைய பிறந்த நாள் ஜனவரி நான்காம் தேதி என்ன தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? உலக பிரெய்லி தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்து ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி பாருங்க, நமக்கு இந்தியாவில் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். சில பிரவாசி பாரதிய திவாஸ். ஓகேவா? ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து அன்று சரிங்களா, மகாத்மா காந்தி அவர்கள் தென்னாப்பிரிக்காவிலிருந்து இந்தியாவிற்கு திரும்பிய நாள் தான் என்னைக்கு? ஜனவரி மாதம் ஒன்பதாம் தேதி. அன்றைய தினம் இந்தியாவில் பிரவாசி பாரதிய திவாஸ் அல்லது வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. நடப்பாண்டில் இந்த மாநாடு, வெளிநாடு வாழ் இந்தியர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றதுமா? ஒடிசாவின் புவனேஸ்வர் நகரில் நடைபெற்றது. சரி, ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம், கவனமா இருக்கும். ஓகேவா? அடுத்து ஜனவரி பத்து ஒரு முக்கியமான ஒரு தினம், உலக ஹிந்தி தினம். சரி, உலக ஹிந்தி தினம் எதற்காக சொல்லி பாருங்க, ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதுக்கு காரணம் சொல்லி பாருங்க பாருங்க உலக ஹிந்தி தினம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முதல் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. முதல் உலக ஹிந்தி மாநாடு நடைபெற்ற இடம் நாள் பாத்தீங்கன்னா ஜனவரி பத்து நைன்டீன் செவன்டி ஃபைவ், இடம் மகாராஷ்டிராவின் நாக்பூர் அப்படிங்கிற இடத்துல நடைபெற்றது. சரிங்களா? இந்திரா காந்தி அவர்கள் பிரதமராக இருக்கும்போது தான் இந்தியாவில் முதல் முறையாக சர்வதேச லெவல்ல ஒரு ஹிந்தி மாநாடு நடைபெற்றது. அந்த மாநாடு நடைபெற்ற ஜனவரி பத்தாம் தேதி தான் என்ன தினமாக கொண்டாடப்படுகிறது? ஜனவரி பத்தாம் தேதி. அதே மாதிரி செப்டம்பர் போர்டீன் இந்தியாவில் தேசிய ஹிந்தி தினம். அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா September fourteen nineteen forty nine அன்றைய தினம் இந்தியாவில் ஹிந்தி அலுவல் மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, அபிஷியல் லாங்குவேஜாக வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது வந்து தேசிய ஹிந்தி தினம் செப்டம்பர் போர்டீன், சர்வதேச ஹிந்தி தினம் ஜனவரி டென். ஓகேவா? அடுத்து ஜனவரி டுவெல் ரொம்ப முக்கியமான ஒரு தினம், புலம்பெயர்ந்த தமிழர்கள் தினம். மத்திய அரசு, சரி மாநில அரசு, நம்ம தமிழ்நாடு மாநில அரசு என்ன பேர் வச்சிருக்காங்க? அயலக தமிழர்கள் தினம். ஓகேவா? அடுத்து சுவாமி விவேகானந்தர் அவருடைய பிறந்த நாள் இந்தியாவில் தேசிய இளையோர் தினம், இளைஞர்கள் தினம். அதையும் மறந்துடாதீங்க, ஜனவரி டுவெல். சரியா? அடுத்த முக்கியமான தினங்கள் பாருங்கம்மா.
எல்லாமே முக்கியம் பாருங்க. ஜனவரி பதினான்காம் தேதியில இரண்டு தினங்கள் வரும். அதுல ஒன்று முன்னாள் படை வீரர்கள் தினம், ஆர்ம்டு போர்சஸ். ஓகேவா? முன்னாள் படை வீரர்கள் தினம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஜனவரி ஃபர்ஸ்ட் இதை பார்த்துட்டு போயிடலாமா? ஜனவரி பதினைந்தாம் தேதி இந்திய ராணுவ தினம், சரி, ஆர்மி டேன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று, ஓகேவா, இந்திய ராணுவத்திற்கு முதல் முறையாக ஒரு இந்தியர் தலைமை தளபதியாக பொறுப்பேற்றாங்க. அவங்களோட பேர் என்னமா? Field marshal K M Cariappa. சரியா? கே எம் கரியப்பா அவர்கள் பதவியேற்ற நாள் ஜனவரி பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அன்றைய தினம் இந்தியாவில் என்ன தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி பதினைந்து இந்திய ராணுவ தினம். அதே கரியப்பா அவர்கள் ஜனவரி பதினான்கு, சரி, ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று அன்று ஓய்வு பெற்றார். அவர் ஓய்வு பெற்ற அந்த ஜனவரி பதினான்காம் தேதி முன்னாள் படை வீரர்கள் தினம் அல்லது ஆயுத படை வீரர்கள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. சரிங்களா? இது தவிர ஜனவரி பதினான்கு அன்று இந்திய உணவு கழகத்தின் நிறுவன தினம், சரியா, எஃப் சி ஐ அப்படின்னு சொல்றேன், ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா உருவாக்கப்பட்ட நாள் ஜனவரி பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரிங்களா? அந்த எஃப் சி ஐ உருவாக்கப்பட்ட ஜனவரி பதினான்காம் தேதி இந்திய உணவு கழகத்தின் நிறுவன தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்து ஜனவரி பதினாறு வாங்க பார்க்கலாம். ஜனவரி சிக்ஸ்டீன் தேசிய புத்தாக்க நிறுவன நாள். தேசிய புத்தாக்க நிறுவன நாள். இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று, சரியா, இந்தியாவுல புதுசு புதுசா தொழில் தொடங்கவும், ஏற்கனவே தொழில் நடத்திட்டு இருக்கிறத மேம்படுத்தி புத்தாக்கத்தை பயன்படுத்தி, ஓகேவா, உங்களுடைய தொழிலை மேம்படுத்துங்க, அதற்கு தேவையான நிதியை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு திட்டங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. அதுல ஜனவரி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று தொடங்கப்பட்ட திட்டம் start up India innovation scheme, start up India புத்தாக்க திட்டம். அந்த தினத்தை முன்னிட்டு தான் என்ன என்ன தினம் கடைபிடிக்கப்படுகிறது? ஜனவரி பதினாறு தேசிய புத்தாக்க நிறுவன தினம். சரியா? அதை முன்னிட்டு ஜனவரி பத்து முதல் பதினெட்டு வரை ஸ்டார்ட் அப் இந்தியா புத்தாக்க வாரமும் கொண்டாடப்பட்டு வருகிறது. சரிங்களா? ஸ்டார்ட் அப் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது நிறுவனங்களுக்கான, கம்பெனிகளுக்கான அந்த நிதி உதவி, கடன் உதவி வழங்கும் திட்டம். அதே மாதிரி ஏப்ரல் ஐந்து ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று, ஓகேவா, ஸ்டாண்ட் அப் இந்தியா திட்டம், எழுந்து நில் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டது. அதோட முக்கியமான நோக்கம் தனி நபர்களுக்கான நிதி வழங்கும் திட்டம். சரியா? ஃபார் இண்டிவிஜுவல்ஸ், குறிப்பாக பெண்கள், எஸ்சி எஸ்டி மக்களுக்கு நிதி வழங்கும், கடன் வழங்கும் ஒரு திட்டம். சரிங்களா? அடுத்து ஜனவரி பதினேழாம் தேதி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாட்டில் முன்னாள் முதல்வர் எம் ஜி ராமச்சந்திரன் அவருடைய பிறந்த நாள். கவனமா இருங்க. ஓகேவா? இதை பத்தி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அடுத்து ஜனவரி பத்தொன்பதாம் தேதி தேசிய பேரிடர் மீட்பு படையின் எழுச்சி தினம். ஓகேவா? என்டிஆர்எஃப். சரி, ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாசம் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி உருவானது. எங்க இருந்து? சுமத்ராவின் சுமத்ரா தீவிலிருந்து உருவானது. ஓகேவா? இந்தோனேஷியாவில. அந்த பேரிடருக்கு பிறகு மக்களுக்கு உதவ வேண்டும். சரி, ஒரு பேரிடர் மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா பொதுமக்களுக்கு உதவுவதற்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு என்ன அமைப்புமா? என்டிஆர்எஃப். சரிங்களா? தேசிய பேரிடர் மீட்பு படை. அந்த அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஜனவரி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. அதனாலதான் ஜனவரி பத்தொன்பது என்ன தினமாக? என்டிஆர்எஃப் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. அடுத்து ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் பிறந்த நாள். ஓகேவா? இவருடைய பிறந்த நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மத்திய அரசால் என்ன தினமா அறிவிக்கப்பட்டது? தேசிய வலிமை தினமாக. அதுக்கு மத்திய அரசு வச்ச பேர் என்னமா? பராக்ரம் திவாஸ். சரிங்களா? பராக்ரம் திவாஸ் நேதாஜி அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. அந்த ஆண்டு அவருடைய நூத்தி இருபத்தி ஐந்தாவது பிறந்த ஆண்டு. ஓகேவா? அடுத்து ஒரு முக்கியமான தினம் பாருங்க, ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி சர்வதேச கல்வி தினம். சரி, சர்வதேச கல்வி தினம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் முதல் இந்த தினம் சரிங்களா ஐநா அமைப்பு, அதாவது யுனெஸ்கோ அமைப்பினால் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஓகேவா? அதே மாதிரி இந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இந்தியாவில் என்ன தினம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி நான்கு பாருங்கம்மா, தேசிய பெண் குழந்தைகள் தினம். சரி, தேசிய பெண் குழந்தைகள் தினம் ரெண்டாயிரத்தி எட்டுல அறிவிச்சிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் முறையாக கடைபிடிக்கப்பட்டது தேசிய பெண் குழந்தைகள் தினம். சரியா? அடுத்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி, அதாவது இன்றைய தினம் ரொம்ப முக்கியமானது பாருங்க, தேசிய வாக்காளர்கள் தினம். ஓகேவா? இந்தியாவில தேர்தல் ஆணையம் ஜனவரி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அன்று உருவாக்கப்பட்டது. அப்படி உருவாக்கப்பட்ட ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி என்ன தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? தேசிய வாக்காளர்கள் தினம். அதே மாதிரி இந்த நைன்டீன் பிப்டி அப்படிங்கிறது தேர்தல் தொடர்பான புகார்களுக்கான இலவச அழைப்பு எண்ணாக இந்திய தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மறந்துடாதீங்க. தற்போது இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையராக இருப்பவர் ராஜீவ் குமார். பாருங்க, நம்ம எவ்வளவு இன்ஃபர்மேஷனை ஏற்கனவே சொன்ன வீடியோஸ்ல சொன்ன விஷயங்களை சேர்த்து வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சேர்த்து சொல்றோம். அதற்காக தான் சொல்றோம், டெய்லி வீடியோஸ் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரிங்களா? பாருங்க, ஜனவரி இருபத்தி ஐந்து ஆயிரத்தி ஐம்பதில் இந்திய தேர்தல் ஆணையம் உருவாக்கப்பட்ட தினம். இந்த தினம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முதல் முறையாக கடைபிடிக்கப்பட்டது. ஓகேவா? அதே மாதிரி நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழ்நாட்டில் என்ன தினம்? மொழிப்போர் தியாகிகள் தினம். சில நடராஜன் தாளமுத்து ரெண்டு பேரோட உயிரிழப்பை முன்னிட்டு இந்த தினம் தமிழக அரசால் பின்பற்றப்பட்டு வருகிறது. ஓகேவா? அடுத்த முக்கியமான தினம் பாருங்க, இருபத்தி ஆறாம் தேதி, ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி நமக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தினம். சரியா? கடந்த நாள்ல நம்ம ஆல்ரெடி சூப்பரா டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இந்திய குடியரசு தின விழாவுல வெளிநாட்டை சேர்ந்த யாராச்சும் ஒரு நபர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ளுவாங்க. இந்த ஆண்டு எழுபத்தி ஆறாவது இந்திய குடியரசு தின விழா இருக்கு. யார் வராங்க? எந்த நாட்டை சேர்ந்தவர்? இந்தோனேஷியா அதிபர். ஓகேவா? சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள போறாங்க. வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் என்ன என்னெல்லாம் பண்ண போறாங்க அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். சரியா? அடுத்து ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி தேசிய நோய் தடுப்பு தினமாக கடைபிடிக்கப்படுகிறது இந்தியாவில். ஓகேவா? அதே அதே மாதிரி மார்ச் பதினாறாம் தேதி என்ன தினம்? மார்ச் பதினாறு என்ன தினத்திற்கான இரண்டாவது கேள்வி நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். மார்ச் பதினாறாம் தேதி இந்தியாவில் என்ன தினமாக கடைபிடிக்கப்படுகிறது? அதான் இந்த தினத்திற்கான இரண்டாவது கேள்வி. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் அடுத்து ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி பாருங்கம்மா, இந்திய செய்தித்தாள் தினம். சரி, பெங்கால் கெசட் அப்படிங்கிறது வெளியிடப்பட்ட ஆண்டு செவன்டீன் எயிட்டி. அதை முன்னிட்டு ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியாவில் இந்திய செய்தித்தாள் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஓகேவா? அடுத்து நமக்கு நல்லா தெரிஞ்ச ஒரு விஷயம், ஜனவரி முப்பது மகாத்மா காந்தி அவருடைய நினைவு தினம். இந்தியாவில் பாத்தீங்கன்னா அது ஷாகித் திவாஸ் அப்படிங்கிற மாதிரி பேர்ல சொல்றாங்க, அதாவது தியாகிகள் தினம். இதுதாமா ஜனவரி மாதத்திற்குரிய சில முக்கியமான தினங்கள் T N P S C போட்டித் தேர்வுக்காக கேட்கப்படக்கூடிய அந்த விஷயங்களை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். சரியா? கடைசியாக இன்றைய தினத்திற்கான தினம் ஒரு திட்டம், சரிங்களா? இதை நம்ம விடவே முடியாது, கண்டிப்பா பார்க்கலாம். பாருங்க, தினம் ஒரு திட்டத்துல இன்றைய தினம் பாருங்க, கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். சரியா? கலைஞர் பேர்ல என்னென்ன திட்டங்கள் இருக்கோ எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். சரிங்களா? இந்த திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. அதாவது தமிழ்நாட்டில் பதினாறாவது சட்டப்பேரவையின் முதல்வராக தேர்ந்தெடுக்கப்பட்ட மு க ஸ்டாலின் அவர் பதவிக்கு வந்த பிறகு இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. சரிங்களா? அந்த திட்டத்துக்கு என்ன பேரு? கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம். சரிங்களா? சுமார் இருநூத்தி இருபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு கிராம பஞ்சாயத்துகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டது. ஓகேவா? சரி, எந்த நோக்கம் சொல்லி பாருங்க. தரிசு நிலங்களை சாகுபடிக்கு கொண்டு வந்து புதிய நீர் ஆதாரங்களை உருவாக்கி சாகுபடி பரப்பை அதிகரிப்பது. ஓகேவா? மொத்தத்துல தரிசு நிலங்களை சாகுபடிக்கு ஏற்றவாறு மாத்தி உற்பத்தியினோட அளவை அதிகரிக்க வேண்டும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். சரிங்களா? விவசாய உற்பத்தி மற்றும் உற்பத்தியை அதிகரிப்பது மற்றும் விவசாயிகளின் பொருளாதார நிலையை அதிகரிப்பது, அதுவும் இந்த திட்டத்தின் முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்கிறது. சரிங்களா? வேற என்னெல்லாம் இந்த திட்டத்துக்கு கீழே செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்க, பாசனத்திற்காகவும் நிலத்தடி நீரை தக்க வைக்கவும் சிறு நீர்நிலைகளை நிறுவுதல். ஓகே, அது ஒரு முக்கியமான நோக்கமா இருக்குது. அடுத்து அனைத்து கிராம பகுதிகளிலும் சொட்டு நீர் பாசன வசதிகளை ஏற்படுத்துதல். சரி, மத்திய அரசானது பிரதான் மந்திரி கிருஷி சிஞ்சாய் யோஜனா அப்படிங்கிற பேர்ல இந்த சொட்டு நீர் பாசனத்தை ஊக்கப்படுத்துற மாதிரி திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டத்தை, இந்த நோக்கத்தையும் இந்த திட்டத்துக்கு கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து முக்கியமான அம்சங்கள் பாருங்க. குறு மற்றும் சிறு விவசாயிகளுக்கு பட்டா மாற்றுதல், இ அடங்கல் மற்றும் சான்றிதழ்களை வருவாய்த்துறை மூலம் வழங்குதல். ஏன்னா அதெல்லாம் இருந்தாதான் இந்த வேளாண் துறை தொடர்பான சில நன்மைகள் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து கூட்டுறவு சங்கங்கள் மூலம் அதிக பயிர்கடன் வழங்குதல். ஓகேவா? பாசனத்திற்கு பயன்படும் நீர் வழிகளை தூர்வாருதல். ஓகேவா? அடுத்து இந்த திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சரிங்களா தொண்ணூத்தி ஏழு கிராம பஞ்சாயத்துகளை சேர்ந்த அந்த விவசாயிகளுக்கு உதவுதல். ஓகேவா? அடுத்து பாருங்கம்மா. ஓகேவா? இவங்கெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு விவசாய உற்பத்தியாளர் அமைப்புகளை உருவாக்கி தொழில்நுட்ப பயிற்சி, அவங்களுக்கு தொழில்நுட்ப பயிற்சி வழங்கப்பட்டு பல்வேறு துறைகளின் திட்டங்கள் வேளாண்மை துறையின் மூலம் செயல்படுத்தப்படுகிறது. சரி, விவசாயிகளுக்கான எல்லா நலத்திட்டங்களையும் இந்த ஒரே திட்டத்துக்கு கீழே கொண்டு வந்து விவசாயிகளை நன்மை அடைய செய்ய வேண்டும். சரிங்களா? சாகுபடியோட அளவை அதிகரிக்க வேண்டும், விவசாயிகளின் வருவாய் ஆதாரத்தை உயர்த்த வேண்டும். அதுதான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கமா இருக்கு. சரிங்களா? இந்த திட்டத்தின் கீழ் கிராமங்கள் தன்னிறைவு பெறுவதால் கிராமங்களில் இருந்து நகர்ப்புறங்களுக்கு மக்கள் இடம்பெயர்வதை தடுக்கலாம். பொதுவாக பாத்தீங்கன்னா கிராமங்கள்ல இருந்து நகர்ப்புறங்களுக்கு எல்லா மக்களும் இப்ப என்ன பண்றாங்க, மைக்ரன்ஸ் ஆகி சரிங்களா இடம்பெயர்ந்து வராங்க. சரிங்களா? இந்த திட்டத்தின் மூலம் அந்த கிராமப்புற மக்களுக்கு, அதாவது விவசாயிகளுக்கு போதுமான அளவு வருமானம் இருந்தா என்ன பண்ண மாட்டாங்க, கிராமங்களிலிருந்து நகர்ப்புறங்களுக்கு அந்த இடம்பெயர்ந்து வருவதை தடுக்கலாம் அப்படி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இந்த திட்டத்தை செயல்படுத்துவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறை தான் இந்த திட்டத்தை செயல்படுத்துறாங்க. சரிங்களா? ஓகேவாமா? இந்த திட்டத்திற்கான எல்லா விஷயங்களும் பார்த்திருக்கோம். என்னெல்லாம் பார்த்தோம்? ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் மொழிப்போர் தியாகிகளுக்கான அந்த என்ன புதுப்பிக்கப்பட்ட நினைவிடம். இது தவிர தாவோஸ், சரியா, சுவிட்சர்லாந்து மாநாட்டுல எந்த மாநிலம் அதிக அளவுக்கு என்ன பண்ணிருக்கிறாங்க, முதலீட்டை ஈர்த்திருக்கிறாங்க. இது தவிர நிறைய விஷயங்களை நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? தினம் ஒரு திட்டம், ஜனவரி மாதத்தில் இருக்கிற முக்கியமான தினங்கள் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். சரிங்களா? ஓகே, கடைசியாக இன்றைய தினத்திற்கான கேள்வியில் ஏற்கனவே ரெண்டு கேள்விகள் போயாச்சு. அடுத்ததாக மூன்றாவது கேள்வி. சரியா? மூன்றாவது கேள்வி பாருங்கம்மா. கலைஞரின் அனைத்து கிராம ஒருங்கிணைந்த வேளாண் வளர்ச்சி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? அதான் இந்த தினத்துக்கான முதல் கேள்வி. சரிங்களா? இரண்டாவது கேள்வி பாருங்க. சரி, மூன்றாவது கேள்வி பார்த்துட்டோம்ல. நான்காவது கேள்வி, நிதி ஆயோக் அமைப்பு வெளியிட்ட முதல் முறையாக வெளியிட்ட நிதி சுகாதார குறியீடு அல்லது நிதி வள குறியீட்டில் எந்த மாநிலம் முதலிடத்தை பெற்றுள்ளது? அதான் இந்த தினத்திற்கான அடுத்த கேள்வி. அடுத்த ஒவ்வொரு கேள்வியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருங்கம்மா. சரிங்களா? அடுத்து உலக பொருளாதார மன்ற கூட்டம் எங்கு நடைபெற்றது? அந்த கூட்டத்தின் போது சரிங்களா இந்தியாவின் எந்த மாநிலம் அதிக அளவு முதலீடுகளை ஈர்ப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளது? ஓகேவா? அடுத்ததாக தமிழ்நாட்டில் மொழிப்போர் தியாகிகள் தினம் எந்த தேதியில் பின்பற்றப்பட்டு வருகிறது? ஓகேவா? அதற்கு காரணமான நபர்களையும் நீங்க சேர்த்து சொல்லிட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஓகேவா? அடுத்ததாக இந்த தினத்திற்கான கடைசி கேள்வி, ஜிஎஸ்எல்வி எஃப் பிப்டீன் என்ற ராக்கெட் மூலம் எந்த செயற்கைக்கோள் ஜனவரி இருபத்தி ஒன்பது அன்று விண்ணில் செலுத்தப்பட உள்ளது? இதுதான் இந்த தினத்திற்கான கேள்விகள். எக்ஸாமுக்கு எதெல்லாம் கேட்க அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கோ அதெல்லாம் ஒன் லைனர்ல கேட்டுட்டு இருக்கோம். ஆனா அது தொடர்பான எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோஸ்ல நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஃபுல் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். தயவு செய்து பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.